Element Senior Living, நல்ல ரிட்டையர்ட் லைஃப்க்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப். வளசரவாக்கம், வண்டலூர், கண்டிகை மூணு இடத்துல இருக்கு. Call 78268 78268.
Corona தொற்று பரவலின் போது உயிரிழந்த இஸ்லாமியர்களின் உடல்கள் வலுக்கட்டாயமாக எரியூட்டப்பட்டதற்காக இலங்கை அரசு மன்னிப்பு கேட்டுள்ளது. கொரோனா தொற்று பரவலின் போது உயிரிழந்தோர் உடல்களை புதைக்கலாம் என உலக சுகாதார அமைப்பு அறிவுறுத்தியது. ஆனால் உலக சுகாதார அமைப்பில் உறுப்பினராக இருக்கும் 182 நாடுகளில் இலங்கை மட்டுமே கொரோனாவால் பாதிக்கப்பட்டு இறந்தவர்களின் உடல்களை கட்டாயம் எரியூட்ட வேண்டும் என்று உத்தரவிட்டிருந்தது. மேலும் அந்நாட்டு சுகாதார அமைச்சகம் கொரோனாவால் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினர் உடலை எரியூட்ட சவப்பெட்டியையும் வாங்கித்தர வேண்டும் என வலியுறுத்தியது. சவப்பெட்டி வாங்க இலங்கை மதிப்பில் 20,000 ரூபாய் வரை அதிகாரிகள் வசூலித்தனர். கொரோனாவால் இறந்தவர்களின் உடல்களை எரிக்க வேண்டாம், தங்களின் மத நம்பிக்கையின்படி அடக்கம் செய்ய அனுமதிக்குமாறு இலங்கை இஸ்லாமியர்கள் விடுத்த கோரிக்கையை அரசு ஏற்கவில்லை. இதற்கு இஸ்லாமிய அமைப்புகள், கட்சிகள், தமிழ் தேசிய கூட்டமைப்பு உள்ளிட்ட அமைப்புகள், மனித உரிமை ஆர்வலர்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். இது தொடர்பாக போராட்டங்கள் நடத்தப்பட்டதுடன் வழக்குகளும் தொடரப்பட்டன. இந்நிலையில் கொழும்பு நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் நீதி, சிறைச்சாலை அலுவல்கள் மற்றும் அரசமைப்பு மறுசீரமைப்பு அமைச்சர், வெளிவிவகார அமைச்சர் மற்றும் நீர் வழங்கல் மற்றும் தோட்ட உட்கட்டமைப்பு வசதிகள் அபிவிருத்தி அமைச்சர் ஆகியோர் இணைந்து கொரோனா பரவலின் போது உடல்களை எரியூட்டும் அரசின் கொள்கையால் பாதிக்கப்பட்ட மக்களிடம் இலங்கை அரசு மன்னிப்பு கோர வேண்டும் என நேற்று கோரிக்கை வைத்தனர். இந்த கோரிக்கையை இலங்கை அமைச்சரவை ஏற்று அறிக்கை வெளியிட்டுள்ளது. அந்த அறிக்கையில் இலங்கை சுகாதார அமைச்சகம் கொரோனாவால் உயிரிழந்தவர்களின் உடல்களை எரியூட்ட கட்டாயப்படுத்தியது. இது பல்வேறு மத குழுக்களையும் மனித உரிமைகள் செயல்பாட்டாளர்களையும் வேதனைப்படுத்தியது. குறிப்பாக இஸ்லாமியர்களின் மனம் புண்பட காரணமாக அமைந்தது. பாதுகாப்பான நல்லடக்கம் மூலம் கொரோனா பரவாது என்பதும் உறுதி செய்யப்பட்டது. எனவே அமைச்சர்களின் கூட்டு கோரிக்கைக்கு அங்கீகாரம் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.